வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் உணவருந்திவிட்டு மயங்கிய இளைஞன் உயிரிழப்பு. புதிய பாடத்திட்டம் தொடர்பில் பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். நாட்டு மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கவுள்ள வங்கி வட்டி வீதம். 60க்கும் மேற்பட்ட படுகொலைக்கு டக்ளஸ் உடந்தை ஆதாரத்துடன் முகத்திரையை கிழித்த ஸ்ரீதரன். தமிழ் பகுதியில் நேர்ந்த கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த வைத்தியர். செம்மணி புதைக்குழியில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்பு. அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ள அரசாங்கம், நாமல் குற்றச்சாட்டு. யாழில் தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த இளைஞன் ரயில் மோதி உயிரிழப்பு. யாழில் உணவருந்திவிட்டு இருந்த இளைஞன் ஒருவர் மயக்கமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளை உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பழைய புகையிரத நிலைய வீதி கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்றைய தினம் தனது வீட்டில் கேக் மற்றும் தேநீர் என்பன உட்கொண்டு சிறிது நேரத்தில் மயக்கமுற்றுள்ளார். பின்னர் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. 2029ஆம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை புதிய பாடத்திட்டத்தின் கீழ் நடாத்தப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சரான ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு முதல் செயற்படுத்தப்படும் புதிய கல்வி மாற்ற செயல்முறை தொடர்பான வழிகாட்டல்கள் ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் என்று அவர் கூறியுள்ளார். அதன்படி அடுத்த ஆண்டு முதல் 12 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் 2028ஆம் ஆண்டு முதல் 10ஆம் வகுப்புக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய பாடத்திட்டத்தின்படி 2029ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சை நடத்தப்படும். அத்துடன் 9ஆம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் முன்வைக்கப்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
குறித்த விடயத்தை நேற்று தினம் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதற்கமைய கீழ்காணும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதாவது 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகள் 2025-7/1 தொடக்கம் 2025-12/31 வரையான காலப்பகுதியில் திறக்கப்படுகின்ற நிலையான வைப்புகளுக்கு குறித்த உத்தேச திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் மற்றும் நிலையான வைப்பு காலம் 12 மாதங்கள் ஆவதுடன் உயர்ந்தபட்ச வைப்பு பெறுமதி 1 மில்லியன் ரூபாய்களாகும். சராசரி நிறையிடப்பட்ட நிலையான வைப்பு வட்டி வீதத்திற்கு மேலதிகமாக வருடாந்த வட்டி வீதம் 3% சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது குறித்த வங்கியால் வெளியிடப்படும் நிலையான வைப்பு வட்டி வீதத்துடன் 3% சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது இரண்டில் அதிகமுள்ள வட்டி வீதத்தை செலுத்துதல் மற்றும் ஒட்டுமொத்த நிகழ்ச்சி திட்டத்தினுள் வட்டி சலுகையை செலுத்துவதற்காக 30 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 60க்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையானவர் எனவும் அவரையும் விசாரணைக்குட்படுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மண்டைதீவு மண்கும்பான் மற்றும் அல்லைப்பட்டி கொலைகள் மற்றும் புதைகுழி விவகாரம் தொடர்பில் விசாரணைகள் முறையாக நடாத்தப்பட வேண்டும். மண்டைத்தீவு மண்கும்பான் மற்றும் அல்லைப்பட்டி பகுதியில் மக்கள் அழைத்து செல்லப்பட்டு வைக்கப்பட்டிருந்த போது மக்கள் அது குறித்து அப்போதைய இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸிடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். இருப்பினும் அது குறித்து கணக்கில் எடுக்காத டக்ளஸினால் அங்கு மக்கள் கொன்று புதைக்கப்பட்டனர். ஆகையால் இது தொடர்பில் டக்ளஸிடமும் முறையான விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் படுகொலை விவகாரம் மற்றும் சித்துப்பாத்தி மைதானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பில் அவர் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையின் தங்கநகர் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் சேருவில வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் பொது மக்கள் பலருடைய உயிரை காப்பாற்றிய வைத்தியர் ஹெல்வின் அவர்களே நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்துள்ளார். தன்னுடைய மனைவி பிள்ளைகளை ரத்னபுரியில் இருந்து பிரிந்து 1990ஆம் ஆண்டு முதல் அவர் திருகோணமலையில் பணியாற்றி வருகின்றார். ரத்னபுரி மாவட்டத்தில் இருந்து தனது புனிதமான சேவைக்காக 35 வருடங்கள் திருகோணமலையில் தமிழ் மக்களுக்காக சேவை செய்திருந்தார் என பலரும் அவரை நினைவு கூர்ந்தனர். குறித்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணி புதைகுழியில் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் 3 குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக செம்மணி மனித புதைகுழி அகற்றும் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பேற்றுள்ள தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ஜீவன் ரவீந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பேராசிரியர் தெரிவிக்கையில், இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட 19 உடல்களில் 3 எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் அல்லது 10 மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளின் எலும்புக்கூடுகளாகும். உடல்களை இறுதியில் மருத்துவர்கள் பகுப்பாய்வு செய்து அவற்றின் இறப்புக்கான காரணத்தை கண்டறிய முயல்வார்கள். உடல்கள் புதைக்கப்பட்ட திகதி கண்டறிவதற்காக ஆடைகள் அல்லது செல்போன் உரைகள் போன்றவற்றை பயன்படுத்தியுள்ளோம். மனித உடல்களுடன் பொருட்கள் எவையும் கிடைக்கவில்லை என்றால் கதிரியக்க கால மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தப்படும். மனித புதைக்குழியின் 40% மாத்திரமே இதுவரை அகழ்ந்துள்ளோம். செயற்கோள் படங்கள் மற்றும் ஆளில்லா விமான புகைப்படம் மூலம் இரண்டாவது மனித புதைக்குழி இருப்பதற்கான சாத்தியக்கூறினை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளோம். நான் இடைக்கால அறிக்கையொன்றை நீதிமன்றத்திற்கு வழங்கினேன். இந்த புதைகுழிகளை பாரிய மனித புதைகுழிகள் என கருதலாம். இதற்கு மேலதிக விசாரணைகள் தேவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன ஆளும் கட்சியின் தேவைகளை நிறைவேற்றுபவராக இருக்கக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவிற்கு எதிராக ஆளும் கட்சியினால் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடாத்த குழு ஒன்றை சபாநாயகர் நியமித்தார் என தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்க்கட்சிகளினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தொடர்பில் செய்த முறைப்பாட்டை சபாநாயகர் நிராகரித்து விட்டதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளும் கட்சிக்கு பக்க சார்பாக இருக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகளில் அரசியல் ரீதியான தலையீடு இருக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிரானவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் கருவியாக விசாரணைகளை பயன்படுத்தக்கூடாது என்று நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இளைஞன் ஒருவர் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்திருந்த நிலையில் ரயில் மோதி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் நேற்று மாலை புங்கன்குளம் பகுதியில் உள்ள ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்துள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த ரயில் இளைஞனை மோதி தள்ளியுள்ளது. இந்நிலையில் இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.